Bigg Boss Tamil season eight நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டி வருகிறது. இந்நிகழ்ச்சியில் கடந்த இரண்டு வாரங்களாக டபுள் எவிக்ஷன் நடைபெற்றது. இதில் ஆனந்தி, சாச்சனா மற்றும் சத்யா, தர்ஷிகா ஆகியோர் எலிமினேட் செய்யப்பட்டனர். தற்போது பிக் பாஸ் வீட்டில் பதிமூன்று போட்டியாளர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளனர். அவர்களுக்கு இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி இந்த வாரம் நடைபெற்ற ஓபன் நாமினேஷனில் அனைத்து போட்டியாளர்களும் நாமினேட் ஆகியுள்ளனர். விஷால் கேப்டன் என்பதாலும் ஜெஃப்ரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வென்றதாலும் அவர்கள் இருவர் மட்டும் நாமினேட் ஆகவில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வாரம் வாரம் ஏதாவது ஒரு டாஸ்க் நடத்தப்படும். பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டாவது நிகழ்ச்சியில் இதுவரைக்கும் நடக்காத பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் நடைபெற்ற டாஸ்கில் போட்டியாளர்கள் அனைவரும் தங்களிடம் உள்ள கற்களை ஒருவர் உதவியுடன் காப்பாற்ற வேண்டும். அப்படி பவித்ராவும் ஜெஃப்ரியும் ஒரு அணியாக இணைந்து கற்களை காப்பாற்ற அவர்களிடம் இருக்கும் கல்லை ராணவ் எடுக்க முயலும் போது ஜெஃப்ரி ராணவை தள்ளிவிட்டதில் ராணவுக்கு கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. ராணுவ கையை பிடித்துக் கொண்டு வலியால் துடித்த போது சுத்தி இருந்த போட்டியாளர்கள் அனைவரும் அவன் வலியால் துடிப்பது போல் நடிப்பதாக சொல்லி கிண்டலடிக்க பின்னர் அருண் வந்து அவனை விசாரித்த போதுதான் உண்மையிலேயே ராணவுக்கு கையில் அடிபட்டு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து ராணவை சக போட்டியாளர்கள் இணைந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு அழைத்து செல்கின்றனர். அப்போது கூட சௌந்தர்யா, ஜெஃப்ரி ஆகியோர் ராணவுக்கு அடியெல்லாம் பட்டிருக்காது என பேசுகின்றனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து ராணவ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக பிக் பாஸ் அறிவித்ததை கேட்டு அனைவரும் ஷாக் ஆகின்றனர். இந்த ப்ரோமோ காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. லேட்டஸ்ட் தகவலின்படி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ராணவ் நலமுடன் இருப்பதாகவும் அவர் மூன்று வாரம் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர் இந்த போட்டியில் தொடர்வது சந்தேகம்தான் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ஒரு பேட்டியில் அவருடைய அம்மா கூறுகையில், என்னுடைய மகன் எவ்வளவு வலி இருந்தாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டான். அவனால் முடியாத பட்சத்தில் தான் எனக்கு வலிக்கிறது என்று வெளியே சொல்வான். அதுவும் எங்க வீட்டில் யாரிடமும் கூட அவன் தனக்கு வலிக்கிறது என்று சொல்ல மாட்டான். என்னிடம் மட்டும்தான் வலிக்கிறது அம்மா என்று சொல்லுவான். ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் விளையாடும் போது ஜெஃப்ரி கழுத்தில் குத்தியது அவனுக்கு முதலில் பெரியதாக தெரியவில்லை. டாஸ்க் என்று விட்டுவிட்டான். பிறகு அவனால் வலி தாங்க முடியாத அளவிற்கு ஆன பிறகுதான் அவன் தன்னுடைய வலியை வெளியே சொல்லி இருக்கிறான் என்றும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால் என்னுடைய மகனின் கஷ்டத்தை பார்த்து என்னால் தூங்க முடியாமல் நான் ரொம்பவும் அவதிப்பட்டேன். அதோடு என்னுடைய மகனை பார்த்து பார்த்து நான் வருத்தப்பட்டதால் எனக்கு அன்று நெஞ்சுவலி வந்து விட்டது என்று கூட பேசியிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நான்கு வருடங்களாக காத்திருந்த ராணவிற்கு கடைசியில் இப்படி ஒரு நிலைமையா என்பதும் வருத்தமாக இருக்கிறது என பலர் பதிவிட்டு வருகிறார்கள். அதோடு அதிகமான ரசிகர்கள் ராணவ் வலியில் துடித்துக் கொண்டிருக்கும் போது கூட உள்ளிருந்த போட்டியாளர்கள் அலட்சியமாக இருந்ததை பற்றி திட்டி வருகிறார்கள். இதற்கு முன்பு தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இது போல நடந்ததில்லை.
இந்நிலையில் அருண் பிரசாத்தின் காதலியான நடிகை அர்ச்சனா தற்போது கோபமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் விஜய் சேதுபதியை அவர் தாக்கி பேசியிருக்கிறார். ஒரு வீடு என்றால் எல்லோரும் சமம்தான். ஆட்கள் குறைந்து விட்டதால் சமையல் வேலைக்கு ஆட்கள் குறைக்கலாம் என சொன்னார் அருண். மற்ற வேலைகளை செய்ய ஆட்கள் வேண்டும் என்பதால் அவர் அப்படி சொன்னார். லேபர் வேலை, ஸ்கில் வேலை என பிரித்து பேசுவதாக சொல்கிறார்கள். ஆனால் வீட்டில் எல்லோரும் சமம்தான். கேம் விளையாடுவதுதான் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்படுவது, வேலை செய்வது அல்ல என்பதை தான் அருண் கூறினார். லேபர் வேலை செய்பவருக்கு இது போதும் என தீபக் பேசியதை எல்லாம் விட்டுவிட்டார்கள். ஆனால் அருண் எப்படி நினைக்கிறார் என்பதை மட்டும் Modi பெரிதாக்கிவிட்டார்கள். ஹோஸ்ட் விஜய் சேதுபதி உட்பட இதை செய்தார்கள் என அர்ச்சனா குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அருண் பயந்து விட்டார். அவரால் தனது தரப்பு வாதத்தை சரியாக எடுத்து வைக்க முடியவில்லை. இதை ஏன் இவ்வளவு பெரிதாக்கினார்கள் என புரியவில்லை. ஷோ முடிந்த பிறகு மைக்கில் பேசியது, கன்ஃபெஷன் ரூமில் பேசியது எல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி தேர்ந்தெடுத்து அதற்கு பேசாமலேயே விட்டிருக்கலாமே. இதை ஏன் நாற்பது நிமிஷம் பேசிட்டே இருந்தீங்க என விஜய் சேதுபதியை தாக்கி பேசியிருக்கிறார் அர்ச்சனா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.